ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌரி தன் அலுவலகத்திற்கே வருவாள் என்று கௌதம் எதிர்பார்க்கவில்லை. வந்தவள் இப்படி வரம்பு மீறி நடந்து கொள்வாள் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. அதையும் தாண்டி எழில்பிறை அதை பார்த்து விட்டதை தான் அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. அவள் என்ன நினைத்திருப்பாள்? கௌரியாக வந்து தன் மடியில் அமர்ந்தாள் என்றா, இல்லை தான் அவளை பிடித்து தன் மடியில் அமர்த்தினோம் என்றா? அவனுக்கு கௌரியை அப்படியே பிடித்து விழுங்கும் அளவு கோபம் வந்தது. எழில்பிறை வெளியே சென்றதும் மீண்டும் அவன் மடியில் அமர அவள் தயாராக சட்டென்று தன் இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்தவன், கௌரி, இது ஆபீஸ். நீயும் என்ன மாதிரியே ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கிற பொண்ணு. அப்படி இருந்தும் நீ எப்படி என்கிட்ட இப்படி நடந்துக்கலாம்? எழில்பிறை வெளியே சென்றதும் தன்னை இழுத்து அணைத்துக் கொள்வான் என்றுதான் கௌரி நினைத்தாள். ஆனால் அவன் திடீரென்று கோபம் கொண்டதும் அதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளுக்கும் கோபம் வந்துவிட்டது. கௌதம், நான் உங்களை கட்டிக்க போறவ. நான் உங்ககிட்ட நடந்துகிட்டது தப்பில்ல. அனுமதி கேட்காம உள்ள ஒருத்தி வந்தாளே அதுதான் தப்பு. அவளை கூப்பிட்டு கண்டிக்கிறத விட்டுட்டு என்ன கண்டிக்கிறீங்க? முதல்ல உங்க ஊழியர்களுக்கு மரியாதையை கத்து கொடுங்க, ஒழுக்கமா இருக்க கத்து கொடுங்க, அப்புறம் என்ன அதட்டலாம். கோபமாக கூறியவள் மேஜை மீது இருந்த பேப்பர் வெயிட்டை கையால் தட்டி எறிந்தாள். Stop it Gowri. என்னுடைய ஊழியர்களுக்கு நான் மரியாதை கத்து கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல மரியாதையை நீ கத்துக்க. என்னவோ அன்னைக்கு வாய்க்கிழிய பேசின உன்னுடைய ஆபீஸ் டிசிப்ளினை பத்தி, இப்ப எந்த டிசிப்ளின் இல்லாம நீ நடந்துக்கிறியே. தலைமை சரியா இருந்தாதான் மத்ததெல்லாம் சரியா இருக்கும். தலையே சரியில்லைன்னா மத்தவங்க எப்படி சரியா இருப்பாங்க? இதுல நான் வேற உன்னுடைய ஆபீஸ்க்கு ரெண்டு நாள் வந்து நீ உன் ஆபீஸை எப்படி நடத்துறேன்னு பார்த்து அதே மாதிரி ஏன் ஆபீஸ நடத்தணுமா? உன் ஆபீஸோட லட்சணம் எப்படி இருக்கும்னு உன்னை பார்க்கும் போதே தெரியுது. கௌதம், நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. நீ பேச வைக்கிற கௌரி, என்கிட்ட அத்துமீறி நடந்துகிட்டது கூட தப்பில்ல. நீ பண்ண தப்புக்கு அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு அவங்கள கூப்பிட்டு கண்டிக்க சொல்றதுதான் தப்பு. முதல்ல உன் தப்ப நீ ஒத்துக்கோ. எதுக்கு தேவையில்லாம மத்தவங்க மேல பழி போடுற? மத்தவங்க மேல பழி போடுறீன்னா அந்த எழில் அனுமதி கூட வாங்காம உங்க ரூம்குள்ள வந்தது தப்பு இல்லையா? அதுவும் கல்யாணம் ஆகாத, கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டிருக்க உங்க ரூமுக்குள்ள அவ வரும்போது பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். அனுமதி வாங்காம உள்ள வந்ததால தானே தேவையில்லாததை பார்க்க வேண்டியதா இருந்தது. உங்களை கட்டிக்க போறேன்னா உங்க ரூமுக்குள்ள வர்றத உங்க ஆபீஸ்ல இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பார்த்தாங்க. அந்த எழில் பிறையும் பார்த்தா. அப்படி இருந்தும் அவ அனுமதி வாங்காம எப்படி உள்ள வரலாம்? ஒரு நிமிஷம் இரு, நீ எப்ப என் ரூம்குள்ள வந்த? நீ வந்ததை நான் பார்க்கவே இல்லையே. நீ அனுமதி வாங்கிட்டு தான் உள்ள வந்தியா? நான் உங்களை கட்டிக்க போறவ, அனுமதி வாங்கிட்டு வரணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல. ஓகே, நீ அனுமதி வாங்கிட்டு வர வேண்டாம். நீ உள்ள எப்ப வந்த? வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆச்சா? நான் பியூனை உள்ள கூப்பிடும் போது கூட உன்னை உள்ள பாக்கலையே. நீ எங்க நின்னுட்டு இருந்த? நான் ஸ்கிரீன் பின்னாடி மறைஞ்சு நின்னுட்டு இருந்தேன். ஸ்கிரீன் பின்னாடி மறைஞ்சு நின்னியா? எதுக்கு? அவள் பதில் கூறவில்லை. இரு, அந்த விஷயத்துக்கு அப்புறம் வரலாம். பியூன் உள்ள வந்துட்டு போனதுக்கு அப்புறமா தான் எழில் பிறை இந்த ரூம்குள்ள வந்தா. அப்பவும் நீ இங்க இருக்கல. நீ உள்ள வந்ததை அவ பாத்திருக்கலாம். ஆனா அவ ரூமுக்குள்ள வரும்போது நீ இல்ல. நீ வெளியே போயிருப்பேன்னு அவ நினைச்சிருக்கலாம். அதனால அவளை தப்பு சொல்ல முடியாது. சரி, அது அங்க இருக்கட்டும். நீ எதுக்காக ஸ்கிரீன் பின்னாடி ஒளிஞ்சு நின்ன? அவள் பதில் கூறவில்லை. உன்னதான் கேட்டேன். எழில் கிட்ட நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணிச்சு, அதுதான் ஒளிஞ்சு நின்ன. புரியல? இதுல புரிஞ்சுக்க என்ன இருக்கு? ஒரு லேடி ஸ்டாஃப நீங்க உங்க ரூமுக்குள்ள கூப்பிடும் போது உங்க கேரக்டர் செக் பண்ண எனக்கு கிடைக்கிற வாய்ப்பா அதை நான் நினைச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். சந்தேகப்பட்டு ஒளிஞ்சு நின்னு என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு இருந்தேன்னு பட்டுன்னு சொல்ல வேண்டியது தானே. அதுக்கே இப்படி சுத்தி வளைக்கிற? அப்படியும் வச்சுக்கலாம். இதே மாதிரி நானும் சந்தேகப்பட்டு உன் ஆபீஸ் ரூமுக்குள்ள ஒளிஞ்சிருந்தா நீ ஏத்துப்பியா? நான் ஒன்னும் ஆம்பளை சுகத்துக்கு ஏங்குற பொண்ணு கிடையாது. அப்போ நான் மட்டும் பொம்பளை சுகத்துக்கு ஏங்கிட்டு இருக்கேனா? பொதுவா ஆம்பளைங்க எல்லாம் அப்படித்தானே இருப்பீங்க. அதனாலதான் டெஸ்ட் பண்ணலான்னு ஒளிஞ்சு நின்ன. எப்படி உங்க அப்பா மாதிரியா? நீங்க எதுக்காக தேவையில்லாம இப்ப எங்க அப்பாவை இதுல இழுக்கிறீங்க? அப்படின்னா உங்க அப்பா ஆம்பளை இல்லையா? பொதுவா ஆம்பளைங்க எல்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொன்ன. கௌதம், நீங்க எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி பேசினா இப்படி நடந்துகிட்டா நம்ம கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு நான் ஒண்ணுக்கு மூணு தடவை யோசிக்க வேண்டியதா இருக்கும். நீ என்னடி யோசிக்கிறது? இந்த கல்யாணமே வேண்டான்னு நான் முடிவே பண்ணிட்டேன். பெரியவங்க கிட்ட சொல்லி அனுப்பி எல்லாத்தையும் நிறுத்த சொல்றேன். நீ இப்ப போலாம். அவன் கோபமாக கூற அவளும் கோபமாக வெளியே வந்து விட்டாள். எழில்பிறையை தாண்டி செல்லும் போது அவளை முறைத்தபடியே தான் சென்றாள். என்ன வேண்டான்னு சொல்ல இவன் யாரு? அவன் என்ன வேண்டான்னு சொல்லக்கூடாது, நான் தான் அவனை வேண்டான்னு சொல்லணும். அதுவும் ஊரே கூடி இருக்கும் போது நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லணும். அது மட்டும் இல்ல, அந்த முகூர்த்தத்திலேயே நான் வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டு இவன் முகத்துல கரிய பூசணும். அதை பார்த்து இவன் கூனி குறுகி நிக்கணும். இவன் மட்டும் இல்ல, இவன் குடும்பமே அவமானப்பட்டு நிக்கணும். அதை பார்த்தாதான் என் மனசு ஆறும். எவ்வளவு தைரியம் இருந்தா, எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு வேலைக்காரிக்காக என்ன கண்டிப்பான்? இருடா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. மனதில் கூறிக்கொண்டவள் நேராக வீட்டிற்கு தான் வந்தாள். போலியாக கண்ணீரை வடித்தவள் நடந்ததை தேம்பி தேம்பி அழுதபடியே கூற, உன்னுடைய அவசர புத்தியாலதான் நீ இப்படி சிக்கி சீரழிற.
இந்த கல்யாணம் வேண்டான்னு அந்த தம்பி சொல்லிட்டாருன்னா வேண்டாம் தான். உன்னை கட்டிக்கிட்டு அவர் ஏன் கஷ்டப்படணும்? அவர் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும். என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு கௌதம்னா உயிருப்பா. இனிமே நான் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். அவர் மேல இருக்கிற பாசத்துல தானே நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன். அதை அவரும் புரிஞ்சுக்கல, நீங்களும் புரிஞ்சுக்கல. முன்னாடி நீ அப்படி சொல்லலையே. உனக்கு பிடிக்காட்டி மனமேடையா இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன்னு தானே சொன்ன. இப்ப என்ன மாத்தி பேசுற? அது அப்போ. இப்ப எனக்கு கௌதம் ரொம்ப பிடிக்குதுப்பா. கௌதம் மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. பிளீஸ்பா, இனிமே நான் கௌதம மதிச்சு நடக்கிறேன். கல்யாணத்தை நிறுத்த வேண்டான்னு கௌதம்க்கு போன் பண்ணி சொல்லுங்கப்பா. அவங்க அப்பா தாத்தா கிட்ட பேசுங்கப்பா. அவர் மனச மாத்த சொல்லுங்கப்பா, பிளீஸ்பா. நீ என்ன பேசிட்டு இருக்க? நான் நான் ரெண்டாவது தடவையும் கௌதமுக்கு போன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டான்னு சொல்லணுமா? அன்னைக்கு அவங்க தாத்தா ஃபங்க்ஷன்ல நீ பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்ட. அதை தொடர்ந்து கௌதம் ஏதோ போன் பண்ணி கேட்கும் போது சமாதானமா பேசாம ஏதோ எடுத்தெறிஞ்சு பேசியிருக்க. அவரு இந்த கல்யாணம் வேணுமா வேண்டாமான்னு நீ முடிவு பண்ணுன்னு சொல்லி ஒரு வாரத்துல பதில் சொல்லுன்னு சொல்லி போனை வச்சுட்டாரு. மறுநாள் வந்து ஐயோ அவர் இப்படி சொல்றாரு, எனக்கு அவர் தான் வேணும், எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கெஞ்சின கூத்தாடின. நானும் கௌதம கூப்பிட்டு பேசினேன். அவ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, இனிமே அப்படி நடக்காது, கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை நீங்க இல்லாமல் அவ சொல்லணும்னு சொன்னாரு. நீயும் இல்ல நம்ம கல்யாணம் நடக்கட்டும், இனிமே தப்பு எதுவும் நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தானே கல்யாண லெட்டர் எல்லாம் அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்தோம். இப்ப ஊரையே கூப்பிட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் பிரச்சனை பண்ணிட்டு வந்து நிக்கிறேன். அப்ப பிளீஸ்பா, ஏதோ தெரியாம கோவத்துல பண்ணிட்டேன், பிளீஸ்பா கௌதம கூப்பிட்டு பேசுங்க. சரி நான் கூப்பிட்டு பேசுறேன். கௌரியின் அப்பா கௌதமின் அப்பா தாத்தாவை அழைத்து விஷயத்தை கூறி அவனையும் அழைத்து அவனையும் சமாதானப்படுத்தி விட்டார். தாத்தா தேர்வு செய்த பெண் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டுமே கௌதம் அடங்கி செல்கிறான். தாத்தா அல்லவா கௌரியை தேர்வு செய்தார். இப்போது அவன் கௌரியை வேண்டாம் என்று மறுத்துவிட்டால் அது தாத்தாவை அவமதிப்பது போல் ஆகிவிடாதா? அது மட்டுமல்ல, இப்போது தாத்தாவுக்கும் அவனுக்கும் இடையில் ஒரு மௌன யுத்தம் வேறு நடக்கிறது. இருவரும் இப்போது பேசிக்கொள்வதே இல்லை. இப்படி ஒரு நிலையில் திருமணத்தை நிறுத்திவிட்டால் தாத்தாவை தன்னிடமிருந்து நிரந்தரமாக பிரித்து விடுவது போல் ஆகிவிடும் என்று பயந்துதான் அவன் சமாதானமாகிவிட்டான். அடுத்த வாரம் பாட்டியின் நினைவு நாள் வருகிறது. அது முடிந்த ஐந்தாவது நாள் அவனுக்கும் கௌரிக்கும் திருமணம். ஊரெல்லாம் பத்திரிகை கொடுத்தாகிவிட்டது. இப்போதும் கௌரியை மணப்பதா வேண்டாமா என்ற ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறான் கௌதம். அவளை திருமணம் செய்து கொண்டால் கண்டிப்பாக இருவருக்கும் இடையில் சண்டை மட்டுமே நடக்கும் என்பதில் அவனுக்கு எந்த ஐயமும் இல்லை. ஆனாலும் தாத்தாவுக்காக அவளை மணப்பது என்று முடிவு செய்தான். கௌதம் கௌரி திருமண நாள் நெருங்கிவிட்டது. நாளை பாட்டியின் நினைவு நாள். அனைவரும் முதியோர் இல்லத்திற்கும் அனாதை இல்லத்திற்கும் சென்று பாட்டியின் ஆத்ம சாந்திக்காக அவர்களுக்கு புத்தாடையும் உணவும் கொடுக்க முடிவு செய்து புறப்படும் போது தாத்தா தனக்கு உடம்பு முடியவில்லை என்று கூறி அவர்களோடு செல்லாமல் வீட்டிலேயே ஓய்வு எடுத்துக்கொண்டார்.
மறுநாள் பாட்டிக்கான சடங்குகள் அனைத்தும் முடிந்த பிறகு மனம் ஏனோ படபடத்து கொண்டே இருக்க மன அமைதிக்காக கோயிலுக்கு வந்த கௌதம் தியான கூடத்திற்கு வந்தான். அங்கு அவர்களது வழக்கறிஞர் ஞானசுந்தரம் கண்ணீரோடு விழிமூடி அமர்ந்திருப்பதை கண்டவன் சற்று தள்ளி சென்று விழிமூடி அமர்ந்து விட்டான். எத்தனை நேரம் அவன் அப்படி அமர்ந்திருந்தான் என்று தெரியவில்லை. விழிகளை திறக்கும் போது அவனையே பார்த்தபடி அமர்ந்திருக்கும் வழக்கறிஞர் அவன் எழுந்து கொண்டதும் அவரும் எழுந்து கொண்டார். விரைந்து அவன் அருகில் வந்தவர், சார், நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க வெளியே வெயிட் பண்ணா நான் வந்துடுறேன் சார். அவரை புரியாமல் பார்த்தவன், ஓகே, நான் வெளியே வெயிட் பண்றேன், வந்துடுங்க. அவன்தான் முதலில் வெளியே சென்றான். ஒரு இரண்டு நிமிடத்தில் அவரும் வெளியே வந்து விட்டார். என்ன விஷயம் சார், ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க? சார், பெரியவர் இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னாரு. ஆனா மனசு கேட்கல. இத உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். இல்லைன்னா என்னால நிம்மதியா இருக்கவே முடியாது. என்ன விஷயம்னு சொல்லுங்க சார். சார், இந்த எழில்பிறை யார் சார்? ஏன் கேக்குறீங்க சார்? நேத்துக்கு நீங்க எல்லாரும் அனாதை இல்லம் போயிருந்தீங்கல்ல? ஆமா, நீங்க போனதுக்கு அப்புறமா பெரியவர் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு வந்து எழில்பிறை பேர்ல உங்க குடும்ப சொத்து பாதியை எழுதி வச்சுட்டாரு சார். அதை கேட்டு ஆடி போனான் கௌதம். என்ன சொல்றீங்க சார்? ஆமா சார், ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அத கொஞ்சம் கவனிங்க சார். அந்த பொண்ணும் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு வந்திருந்தாங்க. முதல்ல நான் பெரியவரை சந்தேகப்பட்டேன், தப்பா நினைச்சேன். ஆனா ஒரு பேத்தி கிட்ட நடந்துக்கிற மாதிரிதான் அந்த பொண்ணு கிட்ட அவர் நடந்துகிட்டாரு. அந்த பொண்ணு கூட ஒரு தாத்தா கிட்ட எப்படி மரியாதையா பாசமா நடந்துப்பாங்களோ அதே மாதிரிதான் நடந்துக்கிட்டாங்க. அவங்க பாசத்துல எந்த தப்பும் இல்ல சார். ஆனா சொத்தை இப்படி முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் பேர்ல எழுதி வச்சா அது எப்படி சார் சரியாகும்? நான் நல்லா தடுத்து பார்த்தேன் சார். ஆனா அவரு கேட்கவே இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த விஷயம் வெளியே போக கூடாது. வெளியே போனா அது உன் மூலமா மட்டும்தான் வெளியே போகும். வெளியில யாருக்காவது தெரிஞ்சது உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு எச்சரிச்சு அனுப்புனாரு சார். அது மனசுல ஒரு பாரமாவே இருந்தது. அதனாலதான் கோயிலுக்கு வந்தேன். முருகா என் மனபாரத்தை இறக்கி வைன்னு சொல்லி கண்ணீரோட உட்கார்ந்திருந்தேன். இப்ப முருகன் என் மனபாரத்தை இறக்கி வச்சுட்டாரு. இனி நீங்க இதை பாத்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு சார். ஆனா சார், பெரியவர்கிட்ட காட்டி கொடுத்துடாதீங்க. இல்ல, நான் தாத்தா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். ஓகே சார், நான் புறப்படுறேன். அவர் நிம்மதியோடு செல்ல நிம்மதி இழந்த கௌதம் இடி தாக்கியது போன்று வீடு திரும்பினான். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.